فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في Quran العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வான் படைத்து வையகத்தையும் படைத்து தீன் கொடுத்து திருநபியும் கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் புகழ் மாலை சூட்டியவனாக, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் நபிநாதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்கின்ற வாழ்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், இறைநேசர்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. இங்கே எவ்வாறு ஒன்று கூடியிருக்கின்றோமோ இதே போன்று நாளை மறுமை நாளில் உயர்தரமான சுவர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் நம் அனைவர்களுமே ஒன்று கூட செய்வானாக. இது நாள் வரைக்கும் நாம் எவ்வளவு நல் அமல்கள் செய்துள்ளோமோ அனைத்து அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து, இது நாள் வரைக்கும் நாம் எவ்வளவு குற்றமான பாவமான காரியங்கள் ஈடுபட்டிருந்தோமோ அனைத்து வகையான பாவங்களுமான குற்றங்களையும் அல்லாஹ் மன்னித்து, நாளை மறுமை நாளில் நபிமார்கள், சித்தீக்கீன்கள், ஷஹதாக்களுடன் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ற உலகம் முழுவதும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் அதிகமாக நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால் குற்றங்கள், கற்பழிப்பு புகார்கள், பால பலாத்காரம், இது போன்ற விஷயங்களை பற்றி தான் இந்தியா முழுவதும் பேசப்படுகின்றது. ஆகையில்தான் ஒரு இளம் பெண் முழுவதுமாக ஆபரணங்கள் அணிந்து கொண்டு இரவு நேரத்தில் வந்து தன்னுடைய பத்திரமான முறையில் வீடு திரும்பிவிட்டார் என்று சொன்னால் அப்பொழுதுதான் இந்தியா முழு சுதந்திரம் அடைந்துவிட்டது என்பதாக இந்திய தலைவர் தேசத்தந்தை என்பதாக புகழாரம் சூட்டுகின்ற காந்தியடிகள் கூறியுள்ளார்கள். ஒரு பெண் இரவு நேரத்தில் ஆபரணங்கள் முழுவதுமாக அணிந்து கொண்டு தன்னந்தனியாக பாதை நடந்து வருகின்றார். எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் பத்திரமான முறையிலே தன்னுடைய வீடு திரும்பிவிட்டார் என்று சொன்னால் அப்பொழுதுதான் இந்தியா முழு சுதந்திரம் அடைந்துவிட்டது என்பதாக நம்ம தேசத்தந்தை காந்தியடிகள் கூறியுள்ளார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் ஆன்மீக தந்தை, அகிலத்தின் தந்தை என்பதாக நம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய நாயகம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதர் ஈராக்கில் இருந்து மக்காவுக்கு ஒரு பெண் தனியாக வருகின்றார். ஈராக் நாட்டிலிருந்து மக்காவிற்கு ஒரு பெண் தனியாக வருகின்றார். வந்து காபத்துல்லாவை தவாப் செய்துவிட்டு தனியான முறையிலே மீண்டும் அவருடைய நாட்டுக்கு செல்கின்ற ஒரு காலம் நிகழ்வில் வரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் கூறுகின்றார்கள். ஒரு பெண் தனியான முறையிலே ஈராக்கிலிருந்து மக்காவுக்கு வந்து காபத்துல்லாவை தவாப் செய்துவிட்டு தன்னந்தனியாக திரும்புகின்ற ஒரு காலம் வெகு சீக்கிரமாக வரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் கூறுகிறார்கள். அதாவது பெண்கள் தனியான முறையிலே பிரயாணம் செய்யக்கூடிய காலங்கள் வெகு விரைவில் வரும் என்பதாக நபியர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதேதான் அதி என்று சொல்லக்கூடிய அதீபுன் ஹாத்தம் என்று சொல்லக்கூடிய சஹாபி கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் கூறிய அந்த ஹதீஸின் அடிப்படையில் பத்து ஆண்டுக்கு பிறகு அது போன்ற நிகழ்வுகள் உலகத்திலே நடைமுறை ஆரம்பமாகிவிட்டது. பெண்கள் தனியான முறையில பிரயாணம் செய்கின்றார்கள், நாடு விட்டு நாடு செல்கின்றார்கள், ஊரு விட்டு ஊரு செல்கின்ற கால சூழ்நிலைகள் அன்றே ஆரம்பமாகிவிட்டது என்பதாக அந்த ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். அதே போன்று பார்க்கின்ற பொழுது இந்திய மக்களால் மிகவும் புகழாரம் சூட்டப்பட்ட காந்தியடிகள் கண்ட சுதந்திரம் எங்கே போனது என்பதாகத்தான் அனைத்து மக்களுக்கும் ஒரு கேள்விக்குரியதாக உள்ளது. எங்கு பார்த்தாலும் கற்பழிப்புகள், கொலைகளும் கொள்ளைகளும் போதைப் பொருட்கள் எல்லாம் நாடுகளில் சர்வசாதாரண முறையில் உலாவுகின்ற காலத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இந்தியாவில் சுதந்திரம் பெற்று இன்று பெண் பகல் நேரத்தில் கூட தங்க நகைகளை அணிந்து கொண்டு செல்வது மிகவும் ஒரு பயபக்தியோட நிலைமையால மாறிவிட்டது என்று சொன்னால் எங்கே சுதந்திரம் பறிபோனது என்பதாகத்தான் அனைத்து மக்களுடைய கேள்விகள். அதே போன்று பார்க்கின்ற பொழுது இருபத்தி மூன்று வயதை பெற்ற ஒரு மாணவி சில மனிதர்களால் கற்பழிக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அதன் காரணமாக இந்தியா முழுவதுமே அதிகமான முறை இந்தியாவை உலுக்கி எடுக்கின்றது. எத்தனையோ பெண்கள் கற்பழிப்புகளை பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எந்த ஒரு பெண்ணுக்காக வேண்டியும் இத்தனை ஆண்டு காலமாக இந்த அளவுக்கு கொதிப்புகள் இல்லை, இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள் இல்லை, போராட்டங்கள் இல்லை. ஏன் இந்த ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும் இது போன்ற இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெறுகின்றது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அந்த பெண் ஒன்று கல்லூரி மாணவி, இரண்டாவதாக தமிழகத்தின் தலைநகரத்தில் நடந்ததன் காரணமாக அதை மிகப்பெரிய தலையாய பிரச்சாரமாக என்று கருதக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் பார்க்கின்றோம். இதே அந்த பெண் வேறு மாநிலத்தில் சேர்ந்தவர்களாகவோ அல்ல வேறு நாட்டிலோ வேறு ஊரிலோ நடந்திருந்தால் எந்த நிலைமைகளும் ஏற்பட்டிருக்காது. காரணம், தமிழகத்தின் தலைநகரமாக இருக்கக்கூடிய அந்த ஊரில் நடைபெற்றதின் காரணமாக, அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் திகழ்கின்ற அந்த இடத்தில் ஏற்பட்டதின் காரணமாகத்தான் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒழுக்கத்தை ஏற்படுத்துகின்றதை நாம் அறிய முடிகின்றது. ஆகையினால் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது சமூக மக்கள் மூன்று கோணத்தில் இதனை ஆராய்ச்சி செய்கின்றார்கள். இந்த கற்பழிப்பு புகார்கள், அதே போன்று குற்றங்கள், கொலை, கொள்ளைகள், அதே போன்று போதைப் பொருட்கள் எல்லாம் கடக்காமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் உலக மக்கள் எல்லாம் மூன்று விதமான முறையில சிந்திக்க ஆரம்பிக்கின்றார்கள், ஆராய்ச்சி செய்கின்றார்கள். அது சொல்கின்றார்கள், சட்டம் ஒழுங்கு சரியானதாக இல்லை, நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லாததன் காரணமாகத்தான் இது போன்ற குற்றங்கள் எல்லாம் அதிகமாக நடைபெறுகின்றது. ஆகவேதான் ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி எம் ஒய் இக்பால் அவர்கள் நூத்தி ஐம்பதாவது விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது பேசுகின்றார்கள், தமிழகத்தில் மட்டும் தொள்ளாயிரம் நீதிபதிகள் உள்ளார்கள். தமிழகத்தில் தொள்ளாயிரம் நீதிபதிகள் உள்ளார்கள். அதில் ஐநூறு நீதிபதிகள் ஐநூறு நீதிபதிகள் ஊழல் புகாரில் சிக்கியுள்ளார் என்பதாக அழகிய முறையில் அவர் பிரசங்கம் செய்கின்றார்கள். இன்று அதிகமாக மக்களால் மிகவும் நேசிக்கப்படுகின்ற நீதிமான்கள் என்று சொல்லி சொல்லி பட்டத்தையும் பட்டப்படிப்புகளெல்லாம் படித்துக் கொண்டு நீதிமன்றத்துடைய அரசாணையில் அமர்ந்து கொள்கின்ற இவர்கள் கரன்சி நோட்டுகள் மூலமாக நீதிக்கு கருப்பு துணிகள் அணிகின்றன என்று சொன்னால் எங்கு நாட்டில் குற்றங்களும் அதே போன்று கொலைகளும் எங்கு குறைந்துவிடும் என்பதாகத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக மக்கள் சொல்கின்ற விஷயம், பண்பாடு கெட்டுவிட்டது என்பதாக கூறுகின்றார்கள். நாட்டினுடைய பண்பாடு கெட்டுவிட்டதன் காரணமாகத்தான் இது போன்று குற்றங்கள் அதிகமாக நிலவுகின்றன என்பதாக கூறுகின்றார்கள். மூன்றாவதாக சொல்கின்றார்கள், அதிகமான மக்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகின்றார்கள். மது பழக்கத்திற்கு மக்கள் மிகவும் அடிமையாகி விடுகின்றார்கள். அந்த மது பழக்கத்தின் காரணமாகத்தான் உலகத்தில் குற்றங்கள் மேலோங்கி நிற்கின்றன என்பதாகவும் கூறுகின்றார்கள். இப்படியாக மீடியாக்களும் அதே போன்று உலக மக்களும் இது போன்ற மூன்று கருத்துக்களை கூறுகின்றார்கள். ஆனால் islam சொல்லுகின்ற விஷயத்தை நாம் மிக முக்கியமான முறையில் கவனிக்க வேண்டும். இது போன்ற குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டும். பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு மனிதனுடைய தனி சொத்துகளும் அவனுடைய உடைமைகளும் அவனுடைய பொருட்களெல்லாம் பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்துடைய சட்டங்களை நிறைவேற்றணும் என்று சொன்னால் அது போன்ற பாதுகாப்புகள் நிச்சயமாக ஏற்படும். இதே islam அந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக கூறியது. கனநர காம இச்சையில் ஈடுபட்டதற்காக வேண்டி அவனை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்பதாக இஸ்லாம் சட்டத்தை இயற்றுகின்ற பொழுது அகில மக்கள் எல்லாம் கொந்தளித்து எழுந்தார்கள். இதோ இஸ்லாம் மிகவும் கடுமையான சட்டத்தை கூறுகின்றது, மனிதாபிமற்ற செயல்களை கூறுகின்றது. ஒரு மனிதன் கனநர காம இச்சையில் ஈடுபட்டதற்காக வேண்டி அவனை கொலை செய்ய சொல்லுகின்றது இஸ்லாம் என்பதாக பிரகடனப்படுத்தினார்கள். அற்ப பணத்தை திருடுவதற்காக வேண்டி அந்த கரத்தை வெட்டு சொல்லுகின்றது இஸ்லாம் என்பதாக இஸ்லாத்தை குறை கூறினார்கள். அதே போன்று மது அருந்ததற்காக வேண்டி அவனுக்கு கசையடி கொடுங்கள் என்பதாக இஸ்லாம் கூறுகின்றது. இது போன்று மக்களை மிகவும் துன்புறுத்துகின்ற மார்க்கம் மதம் இஸ்லாம் என்பதெல்லாம் ஒரு காலகட்டத்திலே மேடைகளிலும் ஊடகங்களிலும் பேசிக் கொண்டிருந்த அந்த மக்கள் எல்லாம் இன்று என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? இஸ்லாம் சொல்லுகின்ற சட்டம் தான் சரியான சட்டம். இஸ்லாத்துடைய சட்டத்தை உலகில் நிலைநாட்டினோம் என்று சொன்னால் குற்றங்களை பார்க்க முடியாது, குற்றங்களை சிந்திக்க முடியாது, குற்றம் செய்வர்கள் அகில மக்கள் யாரும் பார்க்க முடியாது என்ற அளவுக்கு பேசுகின்ற அளவுக்கு எல்லாம் இந்த திருக்குரானையும் இஸ்லாத்துடைய சட்டத்தையும் அல்லாஹ் உயர்த்தி வைத்துட்டான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் என்ன கூறுகின்றது? இஸ்லாம் முதல் முதலாக சட்டத்தை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தவே இல்லை. இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது சொன்னால், சீர்திருத்தங்களையும் அதற்குண்டான முன் நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுங்கள் என்பதாகத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. ஒரு குற்றம் நடக்குகின்றது என்று சொன்னால் குற்றத்திலிருந்து மனிதனை தப்பிக்கக்கூடிய வழி என்ன என்பதால் இஸ்லாம் முதலிலே போதித்து காண்பிக்கின்றது. இரண்டாவதாக அந்த மனிதனை நல்லொழுக்கங்களை நீங்கள் கூறுங்கள், அந்த பாவத்திலிருந்து மனிதனை விலகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துங்கள் என்பதாகத்தான் திருக்குர்ஆன் வசனமும் குறிப்பிட்டு காட்டுகின்றது. ஆகையால் இஸ்லாம் என்பது சட்டங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்ட மார்க்கமே அல்ல. இஸ்லாம் என்பது வெறும் சட்டங்களை கொண்டு மார்க்கம் அல்ல. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருக்குரானில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் உள்ளது. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் உள்ளது. அதில் ஐநூறு வசனங்கள் மட்டும்தான் சட்டங்களை கூறுகின்றது தவிர மற்ற அனைத்து வசனங்களும் மக்களுடைய சீர்திருத்தத்தை பற்றியும் மக்களுடைய நற்பண்புகளை பற்றியும் மக்களுடைய நல்ல ஒழுக்கத்தை பற்றி தான் இஸ்லாம் அழகிய முறை குறிப்பிட்டு குறிப்பிட்டு காண்பிக்கின்றது. நாம் சிந்திக்க வேண்டும். அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது விபச்சாரம் எப்படியெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் படிப்படியாக குறிப்பிட்டு காண்பிக்கின்றன. விபச்சாரமும் திருட்டுகளும் போதைப் பொருட்களும் மதுகளும் எப்படி மனிதர்களிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும், அறவே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்கு திருக்குர்ஆன் பல வசனங்களை அழகிய முறையில் அல்லாஹ் உணர்த்தி காட்டுகின்றான். முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது விபச்சாரம் செய்துவிட்டால் என்ன தண்டனை? இஸ்லாத்தின் அடிப்படையிலே ஒரு மனிதன் விபச்சாரம் செய்துவிட்டான் என்று சொன்னால் என்ன தண்டனை என்பதாக திருக்குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது அவனுக்கு நூறு கசையடிகள் கொடுக்க வேண்டும். இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது திருமணம் ஆகாத ஒரு மனிதன் திருமணம் ஆகாத ஒரு மனிதன் விபச்சாரம் ஈடுபட்டுவிட்டான் என்று சொன்னால் நூறு கசையடிகள் கொடுக்க வேண்டும். அந்த நூறு கசையடிகளை நிச்சயமாக உயிர் கண்டிப்பாக பிரிந்துவிடும். கசையடி என்பது சாதாரண அல்ல. அந்த அரபு காலகட்டத்தில் வைத்திருந்தார்கள் சாட்டை, மிக மிகவும் உன்னதமான பிரமாணமான சாட்டை. அந்த சாட்டை வைத்து இன்று நம்முடைய உடலில் ஒரு அடி எடுத்தால் நம்ம மரணித்திடுவோம். அந்த அளவுக்கு பிரமாண்டமான ஒரு சாட்டையை கொண்டுதான் கசையடி கொடுக்க வேண்டும் என்பதாக islam கூறுகிறது. அதே போன்று திருமணம் ஆன ஒரு மனிதன் விபச்சாரம் செய்துவிட்டான் என்று சொன்னால் அவனை குடியில் வைத்து கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பதாக islam சட்டத்தை இயற்றுகின்றது. இது போன்ற ஒரு சட்டத்தை நாம் ஏற்றுவிட்டோம் என்று சொன்னால் எத்தனை பெண்களுடைய கற்புகள் பாதுகாக்கப்படும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் செய்த குற்றத்தை நாம் அன்றே அதே நேரத்தில் நமக்கு தண்டனை இஸ்லாத்தின் அடிப்படையில் உரிய தண்டனைகள் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் உலகத்தில் அனைத்து பெண்களும் நிம்மதியான முறை வாழ்க்கை வாழ்வார்கள். நிம்மதியான முறை தெருக்களிலும் ஊர்களிலும் உலாவிற்குரிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகதான் islam முதலாவதாக அறிமுகப்படுத்துகின்றது, எச்சரிக்கை விடுக்கின்றது. விபச்சாரம் புரிந்தால் நூறு கசையடிகள் திருமணம் ஆகாத மனிதராக இருந்தால், திருமணம் ஆன மனிதராக இருந்தால் அவனை கற்களால் அடித்து நீங்கள் கொல்லுங்கள் என்பதாக islam கூறுகின்றது. இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக கூறுகின்றான். வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா. விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், அது மிகப்பெரிய ஒரு அருவருப்பான ஒரு செயல் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கண்டிக்குகின்றான். அதே போன்று விபச்சாரம் யாரின் மூலமாக ஏற்படுகின்றது? பெண்களின் மூலமாகத்தான் விபச்சாரம் ஏற்படுகின்றது. அப்படிப்பட்ட பெண்களையும் Quran கூறுகின்றது, நீங்கள் தேவையில்லாத விஷயத்திற்காக வேண்டி, அவசியம் இல்லாததற்காக வேண்டி நீங்கள் வீட்டை விட்டு வெளியிலே செல்லாதீர்கள் என்பதாக islam பெண்களுக்கு போதிக்கின்றது. பெண்கள் அதிகமாக உலாவதன் காரணமாகத்தான் விபச்சாரங்கள் ஏற்படுகின்றது. அப்படிப்பட்ட விபச்சாரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய மூலப்பொருளான பெண்களை பார்த்து islam சொல்லுகின்றது, நீங்கள் அவசியமின்றி வெளியிலே நீங்கள் தெரியாதீர்கள் என்பதாக அல்லாஹ் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். நீங்கள் வக்கர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. அந்நிய காலகட்டத்திலே பெண்கள் எல்லாம் ஊர்களெல்லாம் சுற்றி திரிந்தார்களே, அதே போன்று நீங்கள் சுற்றி தெரியாதீர்கள். எந்த ஒரு தேவைக்காக வேண்டிய அவசிய தேவை இல்லாமல் வெளியில நீங்கள் செல்லாதீர்கள், வீடுகளை நீங்கள் அமருங்கள் என்பதாக islam பெண்களை பார்த்து குறிப்பிடுகின்றது. அதே போன்று அவசிய தேவை இருந்தால் அவசிய தேவை இருந்தால் பெண்கள் வெளியே செல்வதாக இருந்தால் எப்படி செல்ல வேண்டும் என்பதை islam குறிப்பிட்டு காட்டுகின்றது. பெண்கள் அவசியம் இல்லாமல் வெளியில செல்வது கூடாது. அவசிய தேவைகள் ஏற்பட்டால் எப்படி வெளியில செல்ல வேண்டும், அதனையும் அல்லாஹ் திருக்குர்ஆன் வசனத்தில் அழகிய முறையில் குறிப்பிடுகின்ற பொழுது இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்கின்றான், உங்களுடைய அலங்காரங்களை நீங்கள் மறைத்து வைத்து செல்லுங்கள், உங்களுடைய அலங்காரங்களை மறைத்து வைத்து நீங்கள் செல்லுங்கள்.
அந்நிய ஆண்களை பார்வை இழுக்கும் விதத்திலே உங்களுடைய கால்களை பூமியில் தட்டி நீங்கள் சப்தத்தை வெளிப்படுத்தி செல்லாதீர்கள் என்பதாக இறைவசனம் பெண்களை பார்த்து கூறுகின்றது. பெண்கள் கொலுசுகள் அணிகின்றார்கள். சப்தத்தின் காரணமாக அந்நிய ஆண்கள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படும். அதே போன்று கலர் கலரான ஆடைகளும் அணிந்தும் ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து பெண்கள் வெளியிலே செல்கின்றனர் என்று சொன்னால் பார்க்காத ஆண்கள் கூட அந்த பெண்ணை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஷைத்தான் தூண்டிவிடுகின்றான். ஆகதான் islam சொல்லுகின்றது, அவசிய தேவைக்காக நீங்கள் வெளியிலே சென்றாலும் கூட உங்களுடைய ஆபரணங்களும் சரி அழகு சாதனங்களும் பிற நபர்கள் பார்க்காத விதத்தில் நீங்கள் செல்லுங்கள் என்பதாக islam கூறுகின்றது. இந்த அளவுக்கு விபச்சாரத்தை மிகவும் முற்றிலும் தடுக்கக்கூடிய வழிகளை islam கூறுகின்ற சொன்னால், இது போன்ற நம்ம செயல்களை நாம் எல்லாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் உலகத்தில் எந்த ஒரு குற்றங்களும் குறைகளும் ஏற்படாது என்பதுதான் islam அழகிய முறையை குறிப்பிட்டு காட்டுகின்றது. அதே போன்று திருட்டு விஷயத்தை பற்றி திருக்குரான் சொல்கின்ற பொழுது இரண்டே வசனம் மட்டும்தான் அல்லாஹ் திருட்டு விஷயத்தை பற்றி குறிப்பிடுகின்றான். திருட்டை பற்றி அல்லாஹ் தண்டனை கொடுக்கின்ற பொழுது இரண்டு வசனங்கள் மட்டும்தான் அல்லாஹ் திருக்குரான் குறிப்பிடுகின்றான். ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருடிவிட்டால் என்று சொன்னால் அவளுடைய கையினுடைய முதல் கரத்தை நீங்கள் வெட்டுங்கள் என்பதாக திருக்குரான் போதிக்கின்றது. வெட்டிய பிறகு மீண்டும் அவன் இடது கையை கொண்டு திருடிட்டான் என்று சொன்னால் இடது கை வெட்டக்கூடாது, இடது காலை வெட்டும் என்பதாக சட்டம் நமக்கு கூறி காண்பிக்கின்றது. மூன்றாவது முறை மனிதன் திருடிவிட்டான் என்று சொன்னால் இரண்டாவது கரத்தினுடைய கரம் வரைக்கும் நீங்கள் வெட்டுங்கள் என்பதாக சொல்லுகின்றது. மூன்றாவது முறையும் மனிதன் திருடிவிட்டான் என்று சொன்னால் நான்காவது முறையாக அந்த வலது காலை நீங்கள் வெட்டுங்கள் என்பதாக சட்டம் நமக்கு சொல்லுகின்றது. இப்படியும் ஒரு மனிதன் இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் வெட்டி வாயின் மூலமாக ஒரு மனிதன் திருடிவிட்டால் islam அனைத்துமே சிந்திக்கக்கூடிய மார்க்கம் islam ஒரு மார்க்கம் மட்டும்தான். அன்றைய நிலைமைக்கு மட்டும் சட்டத்தை சொல்லாது, உலகம் அழியும் நாள் வரைக்கும் என்னென்ன குற்றங்கள் நடக்குமோ அனைத்து குற்றங்களுக்கும் தீர்வுகள் தான் islam. அந்த islam சொல்லுகின்றது, கரத்தையும் கால்களையும் வெட்டிவிட்ட பிறகு மனிதன் வாயின் மூலமாக அல்லது வேறு விதத்தின் மூலமாக திருடிட்டான் என்று சொன்னால் அவனை நாடு கடத்துங்கள் என்பதாகவும் இஸ்லாமுடைய சட்டம் நமக்கு அழகிய முறை போதித்து காண்பிக்கின்றது. அந்த நாட்டில் வைக்கக்கூடாது, வேறு நாட்டுக்கு நாடு கடத்துங்கள் என்பதாக சொல்லுகின்ற சொன்னால் இந்த அளவுக்கு இஸ்லாத்துடைய சட்டங்களை உலகத்தில் நிலைநாட்டினால் எந்த ஒரு திருட்டுகளும் நடக்காது என்பதாகத்தான் islam நமக்கு போதித்து காண்பிக்கின்றது. அதே போன்று சொல்லுகின்ற பொழுது islam அழகிய முறையில் ஐந்து விஷயங்களை குறிப்பி குறித்து காண்பிக்கின்றது. நீதிவான்கள் எப்படி இருக்க வேண்டும், நீதம் செலுத்தக்கூடிய நபர்கள் நீதிவான்கள் சரியான முறையில் அமர்ந்தார்கள் என்று சொன்னால் உலகத்திலே குற்றங்கள் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதை islam குறித்து காண்பிக்கின்றது. ஹலீஃபான் ஆட்சி காலகட்டம், இஸ்லாத்துடைய ஆட்சி காலகட்டம் நடக்குகின்ற பொழுது அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஊதியம் கொடுக்கப்பட்டாலும் மக்களுடைய நீதிகள்லாம் கேட்டு நீதி வழங்கக்கூடிய நீதி அமைச்சர்கள், நீதிபதிகளுக்கு இஸ்லாம் அன்றைய காலகட்டத்திலே கூறுகின்றது, அதிகமான முறையில் சம்பளம் அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். இஸ்லாம் ஆட்சி காலகட்டத்தில் கூட நீதிபதிகளுக்கு தான் அதிகமான முறையில் சம்பளம் கொடுக்கப்படும். ஏன் என்று சொன்னால் அவர்கள் பணத்தின் மீது ஆசை வரக்கூடாது, தன்னுடைய பதவி மீது ஆசை வரக்கூடாது, சொந்தத்தின் மீதும் ஆசை வரக்கூடாது. இப்படி பணம், பதவி, சொந்தங்கள் எல்லாம் முன்னால் வந்து நின்றாலும் கூட அநீதிக்கு மண்டியிட்டு அநீதிக்கு நீதி வழங்கக்கூடாது என்பதாகத்தான் இஸ்லாம் அன்று முதல் போதித்து காண்பிக்கின்றது. ஆகையினால் உலகத்திலே நீதிகள் வழங்குகின்ற நீதி நீதிபதிகள் எல்லாம் சரியான முறையில் பதவிக்காக வேண்டியோ, பணத்திற்காக வேண்டியோ, சொந்தத்திற்காக வேண்டியோ, நண்பருக்காக வேண்டியோ நீதிகளை வளைத்தவர்களுக்கு மத்தியிலே அநீதம் இருந்தாலும் கூட நீதியாக காண்பித்தது கூடாது என்பதாகத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. அதே போல் இஸ்லாம் சொல்லுகின்ற பொழுது குற்றங்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால் பகிரங்கமான முறையில் சட்டங்களை நிலைநாட்ட வேண்டும். பகிரங்கமான முறையில் சட்டங்களை நிலைநாட்ட வேண்டும். ஒரு மனிதன் கற்பழிப்பு செய்கின்றான், திருடுகின்றான், போதைப் பொருளை கடத்துகின்றான், போதைப் பொருளை உட்கொள்கின்றான் என்று சொன்னால் திருக்குர்ஆன் சொல்கின்ற பொழுது இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்திலே வல் யஷ்ஹத் அஸாபுஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன், அனைத்து மனிதர்களும் பார்க்கும் விதத்திலே அவனுக்கு நீங்கள் தண்டனை கொடுங்கள் என்பதாக, பகிரங்கமான முறையில் தண்டனை கொடுங்கள் என்பதாக இஸ்லாம் கூறுகின்றது. மறைவான முறையில் நீங்கள் தண்டனை கொடுக்காதீர்கள். ஒரு மனிதன் குற்றம் செய்துவிட்டான் என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியில நின்று பகிரங்கமான முறையில் நீங்கள் தண்டனை நிறைவேற்றுங்கள். ஒரே ஒரு கொலை சென்றாலும் பரவாயில்லை, இனிமேல் வாழுகின்ற உயிர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழும் என்பதை இஸ்லாம் நமக்கு போதித்து காண்பிக்கின்றது. ஆகவேதான் அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய பிரபலமான சஹாபி ஒரு நாட்டிற்கு ஆளுநராக நியமனம் செய்கின்றார்கள். அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் ஒரு நாட்டிற்கு ஆளுநராக நியமனம் செய்கின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலகட்டம் அவர்கள் மதீனாவிலே ஆட்சியாளராக இருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு மகன் அப்துல் ரஹ்மான் என்பவர் அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆளுகின்ற நாட்டிலே வசிக்குகின்றார். உமர் ரலியல்லாஹு மகன் அப்துல் ரஹ்மான் போதைப் பொருள் உட்கொள்கின்றார், மது அருந்தி விடுகின்றார். இந்த விஷயம் அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. அம்ர் இப்னு ஆஸ் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஆட்சியாளர் ஹலீஃபாவுடைய மகனாச்சு, உமருடைய மகனாச்சு, எப்படி தண்டனை கொடுப்பது என்பதாக பயந்து தனியான முறையில் அறையில் வைத்து அவருக்கு தண்டனை கொடுக்கின்றார், சிறிய தண்டனை கொடுக்கின்றார். இந்த விஷயம் உமர் அவர்களுக்கு தெரிய வருகின்றது. மதீனாவிலே ஆட்சி புரிகின்ற உமர் அவர்களுக்கு தெரிய வருகின்றது. உமர் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸை அழைக்குகின்றார்கள். அழைத்து சொன்னார்கள், அம்ர் இப்னு ஆஸ், உன்னை எதற்காக நாட்டினுடைய ஆளுநராக நான் நியமித்தேன் தெரியுமா? எத்தனையோ பத்ரு சஹாபாக்களும் இருக்கின்றார்கள், இருந்த போதிலும் எத்தனையோ பெரும் பெரும் சஹாபாக்கள் வயது முதிர்ந்தெல்லாம் இருக்கின்ற பொழுது உன்னை ஏன் ஒரு நாட்டின் ஆளுநராக நியமித்தேன் என்று சொன்னால் உன்னுடைய நீதி நேர்மையாக இருக்க வேண்டும். மக்கள் மத்தியிலே குற்றங்கள் ஏற்பட்டது என்று சொன்னால் ஷரியத் ரீதியாக என்ன தண்டனையோ அதை கொடுக்க வேண்டும். ஆனால் நீ என்னுடைய மகனுக்கு மற்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை விட மிகவும் குறைத்து நீ கொடுத்து விட்டாயே, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்பதாக உமர் அவர்கள் அம்ர் இப்னு ஆசிடம் கடிதத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். இறுதியாக சொல்லுகின்றார்கள், என்னுடைய மகனை நீ மதீனாவுக்கு அனுப்புவே என்பதாக. மீண்டும் அப்துல் ரஹ்மான் சொல்லக்கூடிய உமருடைய மகனை மதீனாவுக்கு கொண்டு வரப்படுகின்றது. உமர் அவர்கள் மகன் மது அருந்ததற்காக வேண்டி இஸ்லாத்தில் என்ன தண்டனையோ கசடி கொடுக்க வேண்டும் அல்லவா, அந்த கசடி அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். கசடி தாங்க முடியாமல் உமருடைய மகன் அங்கே ஷஹீதாக்குகின்றார். மீதம் பாக்கியுள்ள கசடி கூட அவருடைய கபரின் மீது அடித்தார் என்பதாக வரலாற்று கூறுகின்ற சொன்னால் உம்முடைய ஆட்சி எங்கே, இன்று நம்முடைய ஆட்சி எங்கே, உம்முடைய நீதி எங்கே, இன்று நீதிமன்றத்தில் அமர்கின்ற நீதிவான்களுடைய நீதிகள் எங்கே என்பதாகத்தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த உம்முடைய நீதி மட்டும் இன்று உலகத்தில் நிலாவிலிருந்து என்று சொன்னால் எந்த ஒரு குற்றங்களும் எந்த ஒரு போதைப் பொருட்களும் கடத்தாதற்கும் சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதாக வல்லுநர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதே போல் islam சொல்கின்ற பொழுது சமத்துவான முறையிலே நீதி செலுத்த வேண்டும். ஒன்று, பகிரங்கமான முறையிலே குற்றம் செய்வர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக, குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சமத்துவமான முறையில் நீங்கள் நீதி கொடுங்கள். உற்றார் உறவினருக்கு ஒரு நீதி, நண்பருக்கு ஒரு நீதி, விரோதிக்கு ஒரு நீதி, தன்னுடைய தாய் தந்தைக்கு நீதி என்பதாக நீங்கள் கொடுக்காதீர்கள். யாராக இருந்தாலும் நீதி செய்கின்றவர்கள் நீதிக்கு அடிபணிந்து அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் ஆட்சி அமையுங்கள், நீதி சொல்லுங்கள் என்பதாக இறைவசனம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. நான்காவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இது போன்று சமத்துவமான நீதி செலுத்துங்கள் என்பதை குறிப்பிடுகின்றான். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, குற்றம் செய்வதற்காக யாரும் நீங்கள் பரிந்துரை செய்யாதீர்கள். குற்றம் திருடிவிட்டார், கற்பழிப்பு செய்துவிட்டார், போதைப் பொருள் கடத்திவிட்டார், மது அருந்திவிட்டாலும் கூட தண்டனை வருகின்ற பொழுது அவருக்கு நீங்கள் யாரும் பரிந்துரை செய்வது கூடாது என்பதாக திருக்குரான் காண்பித்து காண்பி கூறுகின்றது. திருக்குரான் கூறுகின்றது, குற்றம் செய்வதற்காக யாரும் பரிந்துரை செய்வது கூடாது. இப்படி பரிந்துரை செய்யாமல் குற்றம் செய்வதற்கு தக்க தண்டனைகள் கொடுத்தோம் என்று சொன்னால் குற்றம் நீங்கும். வலா தஅخذுக்கும் பிஹிமா ரஅஃபத்துன் ஃபீ தீனில்லாஹி, அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், மறுமை நாளும் அல்லாஹ் நம்பிய ஈமானுடைய மனிதர்களே, எந்த மனிதர்கள் குற்றம் புரிந்தாலும் அவர்களுக்கு பரிந்துரை செய்து நீங்கள் குற்றத்தினை தப்பிக்கக்கூடிய வழிகளை நீங்கள் தேடாதீர்கள். குற்றம் செய்தவர்களுக்கு தக்க தண்டனைகளை நீங்கள் வாங்கி கொடுங்கள். அப்படி வாங்கி கொடுத்தால்தான் உண்மையான மூமின் என்பதாக திருக்குறள் நமக்கு பறைசாற்றுகின்ற சொன்னால், இன்று குற்றம் செய்தவர்களுக்காக வேண்டிய கூட்டம் பரிந்துரை செய்வது என்றது. அதன் காரணமாக குற்றங்கள் முற்றுப்புள்ளி இல்லாமல் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நான்காவது விஷயமாக islam சொல்லுகின்ற பொழுது, குற்றம் செய்தவர்களுக்கு காலம் கடத்தாமல் உடனடியாக தண்டனைகளை கொடுங்கள், குற்றங்கள் குறையும். குற்றம் செய்த மனிதருக்கு காலங்கள் கடத்தாமல் உடனடியாக நீங்கள் சட்டத்தையும் தண்டனைகளும் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உலக அளவிலே குற்றங்கள் நிச்சயமாக குறையும் என்பதையும் islam கூறுகின்றது. அதுதான் பார்க்கின்ற பொழுது உமரது ஆட்சி காலகட்டம் தான் அரபு தேசத்தில் மன்னர் காபத்துல்லாவை தவாப் செய்கின்றார். அரபு தேசத்துடைய மன்னர் காபத்துல்லாவை தவாப் செய்கின்றார். தவாப் செய்கின்ற பொழுது சாதாரண ஒரு பிரஜை என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த அரசருடைய ஆடையை தெரியாமல் மிதித்து விட்டார். மிதித்து விட்ட உடனே அந்த அரசருக்கு மிகவும் கோபம் வந்து விடுகின்றது. திரும்பி அந்த பிரஜையை வேகமாக ஓங்கி அறைந்து விடுகின்றார். பின்னால் இந்த மனிதர் நேராக உமர் ரலியல்லாஹு சென்று சொல்கின்றார், அமீருல் மூமினின் அவர்களே, அரபு தேசத்துடைய மன்னராக இருக்கக்கூடிய இவர் காபத்துல்லாவை தவாப் செய்கின்ற பொழுது நான் அறியாத விதத்திலே ஒரு ஆடை என் காலில் பட்டுவிட்டது, அதற்காக என்னை ஓங்கி அடித்து விட்டார் அமீர் மூமின் அவர்களே, எனக்கு நீதி கொடுங்கள் என்பதாக அந்த மனிதர் உமர் ரலியல்லாஹு வந்து சொல்லுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் வேகமாக அந்த மன்னரை அழைத்தார்கள். அழைத்து சமூகத்தின் முன்னால் நிற்பாட்டி வைத்தார்கள். சொன்னார்கள், தோழரே, உன்னை எப்படி அவர் அறைந்தாரோ அதே பண்ணி அறை என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த மன்னர் சொன்னாராம் உமரை பார்த்து, உமரே, நான் யார் தெரியுமா, அவர் யார்? என்னுடைய அதிகாரம் என்ன, ஆட்சி என்ன? நான் அரபு தேசத்தின் மன்னராக வாழ்கின்றேன், அவர் சாதாரண மனிதர், அவருக்கும் எனக்கும் சமமாகுமா ஈடாகுமா என்பதாக உமரிடத்தில் கேட்கின்ற பொழுது உமர் அவர்கள் சொன்னார்கள், குற்றம் செய்தவன் யாராக இருந்தாலும் இருவர்களுமே சமமாகத்தான் கருதப்படுவார்கள். நீ எவ்வளவு பெரிய ஆரோக்கியமான மனிதனாக ஆளுநராக இருந்தாலும் பரவாயில்லை, குற்றம் செய்துவிட்டால் தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்பதாக உமர் அவர்கள் சட்டத்தை நிர்ணயம் செய்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவருக்கு அறையை கொடுக்கப்படும் என்பதாக வரலாற்று நமக்கு பதிவு செய்கின்றது. ஆக கண்ணியமிக்கவர்களே, islam கூறுகின்ற அடிப்படையில பகிரங்கமான முறையில் தண்டனை நிலைநாட்ட வேண்டும். பாவம் செய்வதற்காக வேண்டி, குற்றம் செய்த நபருக்காக வேண்டி பரிந்துரை செய்வது கூடாது. குற்றம் செய்தவருடைய தண்டனை உடனடியாக காலம் கடத்தாமல் நாம் நிலைநாட்டினோம் என்று சொன்னால் இந்த குற்றங்கள் நிச்சயமாக குறையும். இந்த குற்றம் செய்தவர் கூட பண காசுகளை கொடுத்து குற்றத்தில் தப்பிக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். இப்படியெல்லாம் இருந்தது என்று சொன்னால் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்குமே தவிர அதற்கு முற்றுப்புள்ளி இல்லாத ஒரு கால சூழ்நிலை ஆகிவிடும். ஆகையால் islam கூறுகின்ற அடிப்படையில நாம் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும். மீண்டும் இஸ்லாமியாக நாம் இது போன்ற விஷயங்களை மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். அந்நிய பெண்களை பார்ப்பதோ, அந்நிய பெண்களிடத்திலே பேசுவதோ, அல்ல அந்நிய பெண்களிடத்திலே நாம் பழகுவதோ, இது போன்ற செயல்களை முற்றிலும் நாம் தடை செய்து விட வேண்டும். பள்ளிக்கூடத்திலே படிக்கின்றோம், கல்லூரியிலே படிக்கின்றோம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகின்றோம் என்று சொன்னால் அந்நிய பெண்களிடம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வைப்பதும் பேசுவதும் எல்லாமே ஷரீஅத் ரீதியாக ஹராம் என்பதாக திருக்குர்ஆன் போதிக்கின்றது. இப்படி அந்நிய பெண்களுடன் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுவதும் பேசுவதெல்லாம் விபச்சாரத்திற்கு நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை என்பதாக திருக்குர்ஆன் குறி குறித்து காண்பிக்கின்ற சொன்னால், கல்லூரியாக இருந்தாலும் சரி, வியாபாரம் ரீதியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்நிய பெண்களிடத்தில் நாம் பேசுவதும் பழகுவதும் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகளும் மிகவும் நல்ல முறை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம பிள்ளைகள் கல்லூரிக்கு சென்றாலும் பள்ளிக்கூடத்துக்கு சென்றாலும் அதன் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும். எங்கே செல்கின்றது, எங்கே வருகின்றது, எப்படி செல்கின்றது என்பதெல்லாம் இவெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய பெண் குழந்தைகளும் இது போன்று கற்பழிப்புகள் போன்ற மிக பயங்கரமான கூட கொடூரமான குற்றங்களிலிருந்தும் நமது பெண் மக்களையும் குடும்பங்களையும் பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி அல்லாஹ் தஆலா பாதுகாத்து கடைசி காலம் வரைக்கும் அடிப்படையில் வாழ்ந்து கலிமா சொல்ல மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அகிலத்தில் வாழ்கின்ற அனைத்து இஸ்லாமிய சமூகங்களுக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. வாஹிர்
يستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون.